பிரியா, நான் காய் வாங்க வெளியே கடைக்கு போகணும். நான் சாம்பார் அடுப்பில் போட்டிருக்கேன். நீ கொஞ்ச நேரம் பார்த்துக்கோ பிரியா. ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிடு சரியா? இது மட்டும் பண்ணுறியா? நான் போயிட்டு வந்துடுறேன். எனக்கெல்லாம் தெரியாது. நான் இதையே பார்த்துட்டு இருந்தா என் வேலையை நான் எப்போ பார்க்குறது? நீங்கள் என்கிட்ட இவ்வளோ நேரம் நின்று பேசுனதுக்கு ஒரே தான் ஆஃப் பண்ணி விட்டு போயிருக்கலாம்ல. ஒரே தான் ஆஃப் பண்ணி விட்டு கடைக்கு போங்க. நான் மேலே போகணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது. பிரியா, உங்கள் அண்ணன் வர நேரமாயிடுச்சு பிரியா. சாப்பாடு வேற செய்யணும்ல, கடைக்கு போகணும் பிரியா. சரி போயிட்டு வாங்க, நான் ஆஃப் பண்ணி விட்டு வைக்கிறேன். இப்படியே நாளுக்கு நாள் எல்லா வேலையும் என் தலையிலே கட்டிடலான்னு நினைக்காதீங்க சரியா? இதுக்கு மேலே என்கிட்ட எந்த வேலையும் நீங்கள் சொல்லக்கூடாது. இது ஒன்று வேணால் நான் செய்கிறேன், அவ்வளோதான். என்ன இது, வீட்டுக்குள்ளே ஒரே தீய வாசனை வந்துக்கிட்டு இருக்குது. என்ன தடுப்பில் போட்டான்னு தெரியலையே. அட, சாம்பாரை போட்டுட்டு அவ பாட்டுக்கு போயிட்டாளா? அப்படி சாம்பாரை போட்டுட்டு அவ பாட்டுக்கு போகிறான் வரான், என்னதான் இவ்வளோ பண்ணுறதுன்னு தெரியலை. மாசமானதான், ஆனால் வீட்டில் ஒரு வேலையும் நடக்கிறதில்ல. அம்மா, எதுக்குமா அப்போ கத்திக்கிட்டு இருக்க? என்னாச்சு? இவடி சாம்பாரை போட்டுட்டு எங்கேயோ ஊர் சுத்த போயிட்டாடி. நான் வந்து பார்க்குறேன், எல்லாம் தீஞ்சு போய் கிடக்கு. ஆமாம்மா, இவங்க எந்த வேலையுமே பார்க்கறது இல்ல. எல்லா வேலையும் என்னைய தான் பார்க்க சொல்கிறாங்க. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்படியே அந்த சாம்பாரை ஆஃப் பண்ணாமல் போயிருக்காங்க பார்த்தியா? வந்து அவங்கள நல்லா திட்டி விடுமா. எல்லா வேலையும் நம்மளே பார்க்கணுன்னு அவங்க வர வர நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
பிரியா, ராணி எங்க பிரியா?
அண்ணே, ஏதோ கடைக்கு போகணுன்னு போனாங்கண்ணே. என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க கடைக்கு போயிட்டு வரேன்னு. அதுதானே எனக்கு தெரியும்.
ஏன் பிரியா, நீ வீட்டுல தானே இருக்கிற, நீ போயிட்டு வர வேண்டியதானே? அவ மாசமா இருக்கால்ல, அவளை போட்டு கஷ்டப்படுத்தலாமா? ஏன் பிரியா அப்படி பண்றீங்க?
அண்ணே, நான் போகிறேன்னு தானே சொன்னேன். அவங்க தானே என்னை இருன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அவங்க இருன்னு சொன்னா நீ இருந்துருவ. அவங்க சொல்ற பேச்ச கேக்குற ஆள் தானே நீ.
வர வர இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல. எல்லாரும் என்னையவே மாத்துக்கட்டில் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக இவன்.